வணக்கம். உண்மையான வெற்றிங்கிறது எதேச்சையா நடக்கிற ஒரு விஷயம் கிடையாது. அது ஒரு பெரிய கோட்டைய மாதிரி, ஒவ்வொரு கல்லா கவனமா வச்சு ஒரு வலுவான அடித்தளத்துல இருந்து கட்டுறது. வாங்க, நாம சேர்ந்து அந்த வெற்றி கோட்டையை எப்படி கட்டுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இந்த ஒரு வரி எவ்வளவு பவர்ஃபுல் பாத்தீங்களா? வாழ்க்கையில வர சவால்களுக்கு எதிரா நீச்சல் அடிக்கிறது தான் நம்மளுக்கான ஒரு அடையாளத்தை விட்டுக்கு போறதுக்கான சாவி. சரி, அப்படி எதிர் நீச்சல் போட நமக்கு என்னதான் தேவை? வாங்க, இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நம்மளோட கோட்டையை கட்டுற பயணத்துல முதல் ஸ்டெப் நமக்கான சக்தி எங்கிருந்து வருது, அதாவது நம்ம இன்ஜின் எதுன்னு கண்டுபிடிக்கிறது தான். ஒவ்வொரு இலக்குக்கும் பின்னாடியும் இருக்கிற அந்த ஏன் அன்னோ கேள்வி இருக்கு இல்லையா, அதுதான் நம்மளோட உந்துதல். உள்ளார்ந்த உந்துதல், இது பேர்லயே இருக்கு, நமக்கு உள்ள இருந்து வர்றது. சிம்பிளா சொல்லணும்னா, எந்த ஒரு அவார்டுக்காகவோ பரிசுக்காகவோ இல்லாம சும்மா ஒரு சந்தோஷத்துக்காக ஒரு புக்கை படிக்கிறோம்ல, அதுதான். கல்கி ஆன்லைன் கட்டுரை சொல்ற மாதிரி இது முழுக்க முழுக்க மனநிறைவுக்கானது. இதுக்கு அப்படியே ஆப்போசிட் தான் வெளிப்புற உந்துதல். பணம், பாராட்டு, இல்லனா எக்ஸாம்ல நல்ல மார்க் வாங்கணும், இந்த மாதிரி வெளியிருந்து வர்ற விஷயங்களுக்காக நம்ம ஒரு வேலையை செய்யறது தான் இது. அப்போ இதுல எது பெஸ்ட், நீங்க எதை ஃபாலோ பண்ணணும்? உண்மை என்னன்னா ரெண்டுமே வேணும், ஒண்ணு இல்லாம இன்னொன்னு இல்ல. உள்ளார்ந்த உந்துதல்ங்கிறது நம்ம ஆர்வத்தை ஒரு நெருப்பு மாதிரி அணையாம பாத்துக்கும். வெளிப்புற உந்துதல் அந்த பாதையில இருக்கிற சின்ன சின்ன இலக்குகளை வேகமா அடைய ஹெல்ப் பண்ணும். ரெண்டும் சேரும்போதுதான் பயணம் முழுமையடையும். சரி, இன்ஜின் ரெடி. இப்போ நமக்கு தேவை டூல்ஸ், அதாவது கருவிகள். நம்ம வெற்றி கோட்டையை கட்டுறதுக்கு தேவையான கருவிகளை சேகரிக்க வேண்டிய நேரம் இது. சரியான கருவிகள் இல்லாம எவ்வளவு பெரிய இன்ஜினியரா இருந்தாலும் ஒண்ணும் பண்ண முடியாது இல்லையா? இந்த திறன்களை பத்தி ஒரு சூப்பரான கைட் நமக்கு மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தோட மெட்டீரியல்ஸ்ல இருந்து கிடைக்குது. நாம பர்சனலாவும் சரி ப்ரொஃபஷனலாவும் சரி ஜெயிக்கிறதுக்கு என்னென்ன திறமைகள் தேவைன்னு அதுல தெளிவா சொல்லிருக்காங்க. அதுல இருந்து சில முக்கியமான விஷயங்களை இப்போ நாம பார்க்கலாம். இங்க பாருங்க, சுய விழிப்புணர்வு, உணர்ச்சி நுண்ணறிவு, நேர மேலாண்மை, இதெல்லாம் வெறும் வார்த்தைகள் கிடையாதுங்க. நம்ம வெற்றி கோட்டையோட ஒவ்வொரு தூணும் இதுதான். இது எல்லாத்துக்கும் பேஸ்மெண்டா இருக்கிற ஒரு விஷயத்தை பத்தி இப்போ டீப்பா பார்க்கலாம். எல்லா திறமைகளுக்கும் அடித்தளம் எது தெரியுமா? அது சுய விழிப்புணர்வு தான். ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு முன்னாடி அந்த நிலம் எப்படி இருக்கு, நம்ம கிட்ட என்ன பொருள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதே மாதிரி தான் முதல்ல உங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்க பலம் என்ன, பலவீனம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் அடுத்த கட்டத்துக்கே போக முடியும். இதுக்கு ஒரு சிம்பிளான ஆனா செம்ம பவர்ஃபுல்லான ஒரு டூல் இருக்கு. அதுதான் இந்த ஸ்வாட் அனாலிசிஸ். எஸ்னா ஸ்ட்ரென்த், உங்க பலம் என்ன. டபிள்யூனா வீக்னஸ், எங்க நீங்க இம்ப்ரூவ் பண்ணணும். ஓனா ஆப்பர்ச்சுனிட்டிஸ், உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் என்ன. டீனா த்ரெட்ஸ், உங்களுக்கு வர தடைகள் என்ன. இதை நீங்களே ஒரு பேப்பர் எடுத்து எழுதினாலே போதும், ஒரு பெரிய கிளாரிட்டி கிடைக்கும். ஓகே, இப்போ நம்ம கிட்ட ஒரு பவர்ஃபுல் என்ஜின் இருக்கு, கரெக்டான டூல்ஸும் இருக்கு. ஆனா ஒரு புயல் அடிக்கும் போது இல்ல ஒரு பெரிய சிக்கல் வரும்போது இதையெல்லாம் யூஸ் பண்ண ஒரு மனதைரியம் வேணும் இல்லையா? அதுதான் நம்ம மைண்ட் செட். நம்ம கோட்டையோட அசைக்க முடியாத சுவர் இதுதான்.
இதுல முத விஷயம் வளர்ச்சி மனப்பான்மை. இது என்னன்னா, எனக்கு இது வராது, நான் இவ்ளோதான் அப்படின்னு நினைக்காம, என்னால கத்துக்க முடியும், முயற்சி செஞ்சா எதையும் சாதிக்க முடியும்னு நம்புறது. தடைகளை ஒரு பிரச்சனையா பார்க்காம கத்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா பாக்குறது. அடுத்தது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கலாம், ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியம், சுய இரக்கம். அதாவது நீங்க தோத்து போகும்போது உங்க மேலேயே கோபப்படாம, உங்களையே திட்டிக்காம, உங்க பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு எப்படி ஆறுதல் சொல்வீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு நீங்களே ஆதரவா இருக்கிறது. இது உங்களை நீங்களே காயப்படுத்திக்காம தவறுகள்ல இருந்து பாடம் கத்துக்கிட்டு முன்னேற உதவும். மனப்பான்மை மட்டும் இருந்தா போதுமா? அதை செயல்படுத்தவும் தெரியணும். அதுக்கு தான் சிக்கலை தீர்க்கும் திறன்கள் தேவை. ஒரு பிரச்சனை வந்தா அதை கண்டு ஓடாம அதை எப்படி சரி பண்றதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சாலே நீங்க பாதி ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். ஒவ்வொரு தடவையும் உங்களை இன்னும் வலிமையாக்கும். சரி, இப்போ நம்ம பார்த்த எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து உங்க வளர்ச்சிக்கான ஒரு சிம்பிளான ப்ளூ பிரிண்டா மாத்தலாமா? இதுதான் உங்களுக்கான வெற்றி ஃபார்முலா. மூணே ஸ்டெப்ஸ் தான். ஒன்னு, உங்க உந்துதல் என்னன்னு கண்டுபிடிங்க, உங்க ஏன் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டு, சுய விழிப்புணர்விலிருந்து ஆரம்பிச்சு உங்க திறமைகளை வளர்த்துக்கோங்க. மூணு, ஒரு அசைக்க முடியாத மனப்பான்மையோட உங்க மனச பலப்படுத்துங்க. இந்த ப்ளூ பிரிண்ட் தான் உங்களுக்கான பாதை. நிறைவா இந்த ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க மாற்றத்தை தேடினாலும் சரி, ஏற்றத்தை தேடினாலும் சரி, அதுக்கான தொடக்கம் உங்களுக்கு வெளியில, உங்களுக்கு உள்ள இருந்து தான் வரணும். இந்த கேள்வி உங்களுக்காக தான். உலகம் ஒரு நாள் உங்களை பின்தொடரும். அதுக்கு நீங்க தயாரா?